நம்மெல்லாம் 15 வயசுல புக்குக்குள்ள மயிலிறகை வச்சுட்டு மயிலிறகை குட்டி போடுமா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்போம். ஆனா இந்த வயசுல ஒரு சின்ன பையன் ஸ்கேமே பண்ணிட்டாங்க இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். koduvai anbu அப்படின்ற ஐடியில ஒரு 15 வயசு பையன் வந்து தொடர்ந்து வீடியோஸை போட்டுட்டே இருப்பாங்க. அதாவது சேலஞ்ச் வீடியோ, அந்த வீடியோ, இந்த வீடியோன்னு சொல்லி நிறைய வீடியோஸை வந்து போட்டுட்டே இருந்தான். இதுல வந்து இவன் முக்கியமா போடுற வீடியோஸ் என்னவா இருக்கும் அப்படின்னா, விஜய் ஃபேன்ஸை வந்து கவர்ற மாதிரி விஜய் அவர்கள் வீடு முன்னாடி போய் நின்று நான் வந்து விஜய் வீட்டுக்கு வந்துட்டேன், விஜய் அண்ணாவை பார்க்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க விஜய் ஃபேன்ஸோட ஆதரவை வந்து வாங்குற மாதிரி இந்த மாதிரி நிறைய வீடியோஸை போட்டுட்டே இருந்தான். இப்ப ரீசெண்டா இந்த பையன் வந்து என்ன பண்ணியிருந்தான் அப்படின்னா, தன்னோட அம்மாவுக்கு வந்து தார் காரை வந்து வாங்கி கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. இதை வந்து பார்த்துட்டு பல பேர் இந்த பையனை பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பாத்தீங்களா, 15 வயசு பையன் எவ்வளோ பெரிய சாதனை பண்ணியிருக்கான் பாருங்க, இந்த பையனை வாழ்த்தலாமே, இந்த பையனை பாராட்டலாமே அப்படின்னு நிறைய பேர் வந்து இந்த பையனை வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் இந்த பையன் எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி வேலையை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்குங்க. அது என்ன தில்லாலங்கடி வேலை அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இந்த பையன் இந்த மாதிரி கார் வாங்கி வீடியோஸ்லாம் போட்டோடனே நிறைய பேர் வந்து இந்த பையனை பத்தி வீடியோஸ் வந்து வெளியிட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, இந்த பையன் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் 1000 ரூபாய் கட்ட சொன்னான். 1000 ரூபாய் கட்டினா இந்த பணம் டபுள் ஆகும் ட்ரிபிள் ஆகும்னு சொல்லி எங்க கிட்ட வந்து சொன்னான். இதையும் நம்பி சின்ன பையன் ஏமாத்த மாட்டேனேன்னு சொல்லி நாங்க வந்து 1000 ரூபாய் கட்டினோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே நீங்க டாக்ஸ் அமௌண்ட் கட்டுங்க, அப்ப பணம் இன்னும் நிறைய வரும் அப்படின்னு சொன்னா நாங்க அதை நம்பி திரும்பவும் பணம் கட்டினோம். அதுக்கப்புறம் பணம் எப்போ வரும்னு கேட்டா, சாரி உங்களோட பணம் வந்து லாஸ் ஆயிடுச்சு, இந்த லாஸை வந்து மீட்கணும் அப்படின்னா இன்னும் திரும்ப கொஞ்சம் காசு கட்டுங்க, சேர்த்து மொத்தமா உங்களுக்கு பணம் வந்துரும் சொல்லி இது மாதிரி எங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கிட்டே தான் இருந்தானே தவிர எங்களோட பணத்தை அவன் திரும்ப கொடுக்கவே இல்லை. இது மாதிரி எங்களோட பணத்தை வந்து ஏமாத்திட்டான், இவனை நம்பி நாங்க பணத்தை ஏமாந்ததுதான் மிச்சம் அப்படின்னு ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நிறைய பேர் வந்து வீடியோஸ் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதை வந்து பார்க்கும்போது தான் தெரியுது இந்த பையன் எவ்வளோ பெரிய ஸ்கேம் பண்ணியிருக்கான்னு சொல்லி. உண்மையிலே இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஆச்சரியமா இருக்கு அப்படின்னா, ஒரு 15 வயசு பையன் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேலை வாங்கி தரேன்னு சொல்றான் அப்படின்னா அப்ப அந்த பையனுக்கு என்ன மெச்சூரிட்டி இருக்கும், 15 வயசு பையனுக்கு என்ன மெச்சூரிட்டி இருக்கும்னு சொல்லி அவனை நம்பி காசு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா. உண்மையிலே அவங்கள தாங்க வந்து சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேலைன்னு சொல்லி 1000 ரூபாய் காசு வாங்கினாலே அதுல எவ்வளோ பெரிய ஃப்ராடு தானோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இதையும் கேட்டுட்டு இவ்வளோ பேர் வந்து காசை கொடுத்து ஏமாந்துருக்காங்க பாத்தீங்களா. இதெல்லாம் உண்மையிலே என்ன சொல்றது அப்படின்னே வந்து தெரிலங்க. இதுல இந்த பையன் இவ்வளோ விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் கூட சரி இந்த மாதிரி தெரியாம ஆயிடுச்சு, தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை ஒத்துக்குவான்னு பார்த்தா ஆனா இப்போ கூட இந்த பையன் வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, families families என்ன ஸ்கேமர்னு சொல்றாங்க families, நீங்க எனக்கு உறுதுணையா நிப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் families, என்னோட families வந்து என்னை பத்தி புரிஞ்சுக்குவாங்க. நான் சிலர்ட்ட அமௌண்ட் வாங்கினது வந்து லாஸ் ஆயிருச்சு, அவங்களுக்கு வந்து நான் அமௌண்ட் வந்து திரும்ப போட்டுக்கிட்டு இருக்கேன் families, நான் யாரையும் ஏமாத்த மாட்டேன் families, எல்லாரும் என்னை பார்த்து பொறாம போடுறாங்க families, 15 வயசுல ஒரு பையன் இவ்வளோ பெரிய ஆள் ஆயிட்டான்னு சொல்லி நிறைய பேர் என்னோட வளர்ச்சியை தடுக்கணும்னு நினைக்கிறாங்க families, அதனாலதான் families என்ன ஸ்கேமர்னு சொல்றாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி வீடியோ வந்து போட்டிருக்காங்க. உண்மையில இதையெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்றதுனே தெரிலங்க. இப்ப இந்த விஷயத்துல இந்த பையனை நம்ம எந்த குறையுமே சொல்லவே முடியாது. ஏன்னா யாரோட தூண்டுதலும் இல்லாம இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து இந்த பையனால பண்ணிருக்கவே முடியாது. அதனால இவ்வளோ பெரிய விஷயத்த இந்த பையன் பண்ணியிருக்கா அப்படின்னா கண்டிப்பா இந்த விஷயத்துக்கு இந்த பையனோட பேரண்ட்ஸ் தான் வந்து காரணம் அப்படின்னு வந்து சொல்லணும். ஆனா இந்த பையன் வந்து விஜய் ஃபேன்ஸை வச்சு நல்லா கல்லா கட்டிட்டாங்க. ஏன்னா விஜய் ஃபேன்ஸை வச்சு தான் இந்த பையன் நிறைய விஷயம் வந்து பண்ணியிருக்கான். இதுலயும் வந்து ஒரு பொய் சொன்னா பாருங்க, நான் மலேசியால ஆடியோ லான்ச்சுக்கு போனேன், சின்ன பையனவனே என்னை உள்ள விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்னோட இன்ஃப்ளூயன்ஸை பார்த்து, எனக்கு இருக்கிற பாப்புலாரிட்டியை பார்த்து அவங்களே உள்ள விட்டுட்டாங்க. அந்த போட்டோஸ் வீடியோஸ்லாம் என்கிட்ட இருக்கு, அதெல்லாம் நான் ஷேர் பண்ணேன் அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு வரும், இதனாலதான் நான் ஷேர் பண்ணேன்னு சொல்லி ஒரு பெரிய உருட்டை உருட்டுனா பாத்தீங்களா, அதுல இருந்தே தெரிஞ்சு போச்சு இவங்க எத்தனை உருட்டு உருட்டுறாங்கன்னு சொல்லி. அந்த அளவுக்கு இந்த பையன் வந்து எப்படி ஏமாத்த முடியுமோ அந்த மாதிரி வந்து ஏமாத்திருக்காங்க. உண்மையில இதுல இருந்து நம்ம என்ன ஒரு விஷயம் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்ப நம்ம சோசியல் மீடியால ஒருத்தரை ஃபாலோ பண்றோம் அப்படின்னா அவங்க சொல்றதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்கள ஃபாலோ பண்றோமா, ஜஸ்ட் ஃபன் பண்றோமான்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு அவங்க பணம் போட சொன்னா போடுறது, அவங்க சொல்றதெல்லாம் கேட்கறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் வீணா வந்து போயிடும். அதனால சின்ன பையன் தானே, இவன் ஏமாத்த போறானா அவன் ஏமாத்த போறானான்னு சொல்லிட்டு அலட்சியமா இருக்காம இனிமேலாவது வந்து நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.